என் மருமக நல்லா அருமையாக குழம்பு வச்சிருக்கிறா. நல்ல வாசனை தெருவே வீசுதம்மா. ம் என்னம்மா இந்த சொல்லி போனால மீனை வேணுக்குன்னே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு வறுக்க சொல்லியிருப்பா. ஏன்னா அவளுக்கு நாலு திங்கணும் இல்லை, நமக்கெல்லாம் நிறையமோ நிறைய அளவு. இன்னைக்கு என்ன வாசனையாக இருக்குது. நல்லா மாமா என்கிட்ட கற்றுக்கிட்டா படுறக்கு என் மரும வட்டி நல்லா எல்லாத்தையும் வறுத்து வச்சு அரைச்சி குழம்பு வைப்பணும்ல, அந்த மாதிரி இவ்வளோ கற்றுக்கிட்டா போடுறக்கு என்ன பாட்டு. ம் இல்லைன்னா என் புள்ள எங்கள் அம்மா சாப்பாடை தவிர வேறு எதையும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவானல்ல. ம் அதுக்குன்னு என்கிட்ட கற்றுக்கிட்டா இந்த எடுபட்டவ பொல்லாத டொம்பவ, பெரிய டொம்பவ. என் மாமியார் சீக்கிரமாக வீட்டுக்கு வருவாங்கன்னு பார்த்தா எவ்வளோ நேரம் நானும் உட்காந்துருக்கிறது. மீன் குழம்பு வாசனை மேலே ஓடு, வாசம் தூக்குது. இந்த பொம்பளை என்னன்னா மூக்கை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்குது. எனக்கு பசியா தாங்கலை, எப்படியாவது உள்ளே போய் ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். அத்தை என்னத்த பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? அக்கா தான் போன் போட்டு வர சொன்னாங்க. என்னமோ ஸ்வீட்டு வச்சுருக்காங்களாம், தராங்களாம், அதான் சரி சாப்பிட்டு போகலாம்னு வந்தேன். அத்தை என்ன அத்தை பண்ணுறீங்க? அட என்னடி இது உன் மருமவ? ம் நான் என்ன கல்யாணம் காட்சியை பார்த்தேன் என் பேர பிள்ளைகளுக்கு. ம் ஸ்வீட்டு வச்சுக்கலாமா? எனக்கு தெரியாத என்னன்னு தெரியலையே. இந்த பாவாடை நீ மாட்டவே மாட்டியாத்தா? ஏத்தா என்னமோ வெளிநாட்டில் வாழ்ந்ததான் நான் இல்லை நான் சொல்கிறேன். இந்த ஊருக்குள்ளே வந்தால் இந்த ஊருக்கு தகுந்த மாரி மாறிக்கம்மா. ம் நல்லாவே இல்லை பாரு. சரி போடுறேன்னு ஒன்று நீட்டாக இந்த நைட்டி மாரி போட்டுக்கோ. இங்கே போகிற வரவெல்லாம் காரி துப்பு அளவு மாமியாரை. என்னமோ ரெண்டு பேரும் நல்லா சமரசமாக பேசிவிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இருங்க சந்தோஷமா. அதுக்குன்னு குழி கிழி தோண்டி போடாத பின்னாடி. என்னடி சொல்கிற? ம் நான் எல்லாரையும் நல்லா தான் இருக்க சொல்லுவேன் பாரு. ம் சரி சரி என்னம்மா வச்சிருக்கிறாளாமா, வேணுமாமா போய் சாப்பிட்டு வா. ஆட எனக்கும் ஒன்றும் புரியல ஆத்தா. ம் என்னடி இது? ம் என்னட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியலையா? அவள் வீட்டில் கவுச்சி. ம் அவள் வீட்டில் போய் இன்னைக்கு ஸ்வீட்டு திங்கிறாங்களா? என்ன வெளிநாட்டிலேருந்து வந்தான்றா ஸ்வீட்டுக்கு இப்படியா ஏக்கமிட்டு கிடப்பா? இங்கே பாருமா, நான் வந்து செஞ்சுட்டாரேன், என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லு நான் செஞ்சுட்டாரேன். ஆனால் விட்டுட்டு இன்றைக்கி அவங்க வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு நீ போயிட்டு ஒரே ஆச்சாரமாக போடு. என்னடி உனக்கு ஒன்று கூட புரியலையா? ம் இந்த பொம்பளை எப்படியாவது ஏமாத்திருப்பேன் மீன் குழம்பு பார்த்தீங்களான்னு பார்த்தா இது இங்கேயே ஆப்பு வைக்கிது நமக்கு. ம் என்னமோ அருமையாக செஞ்சு கொடுக்க போதான் எனக்கு வர இது. ம் இன்னும் கொஞ்சம் பாசம் எக்ஸ்ட்ரா வச்சு பேசுன மாதிரி பேசணுன்னா இது அப்படியே கையாலே பிடிக்க முடியாது போல இருக்குது. ஏ என்னத்தை நான் சொல்கிறது? எப்படியாவது உள்ளே போய் திங்கலான்னு பார்த்தா இது இடையிலேயே கட்ட போடுதே. நான் என்ன பண்ணுவேன் அத்தை? அது ஒன்றும் இல்லை அத்தை, என்னமோ சீம்பாலாம் யாரோ கொடுத்தாங்களாம், அதை செஞ்சு வச்சிருக்கிறேன் வந்து சாப்பிட்டு போடின்னு கூப்பிட்டாங்க. சரி அதான் நானும் அக்கத்து பக்கத்தெல்லாம் பழகுனதான் அத்தை நம்மக்கிட்ட நாலு பேர் பேசுவாங்க கொள்வாங்க. நீங்கள் எதுக்கு தடுக்கிறீங்க? நான் யார் வீட்டுக்கு போகிறேன்? நம்ம மொட்டைச்சத்தை வீட்டுக்கு தானே போகிறேன். இருங்க அத்தை, நீங்கள் நீங்கள் உள்ள அரிசி அரிசி சாதமும் பருப்பு கூட்டும் வச்சிருக்கிறேன், நீங்கள் போய் அதை சாப்பிடுங்க. ம் நீங்கள் சாப்பிடுங்க, இந்த வாரேன். பாட்டு உம்மா நல்ல மருமலாட்டி, நான் வந்த புருஷிலேயே கொடுமை பண்ண நல்லா தான் பேசுகிறா. ம் உனக்கு என்னென்னமோ ஆக்கி வச்சிருக்கிறேன், போய் சாப்பிடுங்கட்டன்றாளா. அதை கேட்காதடி, என்னடி தேவையில்லாத கடையெல்லாம் பேசி கிடக்குற? என்னம்மா அவ திங்கட்டுமே என்ன?
என்ன ஸ்வீட் இல்லாமல் பூந்துக்கிட்டு இருக்கு மீன் குழம்பு வாசனை. என்னாடி இவ பெரிய கலப்பாடாக இருக்குது, உங்ககிட்ட பெரிய தொல்லையாக இருக்குது. ம் ஒரு நாளும் கிழமை வருமா ஒரு முஸ்லீம் பக்கம் வீட்டுக்கும் பக்கத்தில் போய் இருந்தோம்னு வச்சுக்க, இட்டு நேரம் ஒரு ரம்ஜானுக்கு கிம்ஜானுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு பிரியாணியாவது குண்டா குண்டானா கொடுப்பாங்க. உன் வீடு பக்கத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன புண்ணியம் சொல்லு பார்ப்போம். ம் என்னம்மா தீபாவளி பொங்கல் வந்தால் ரவை கேசரியும் ரவை காசி அல்வாவும் கொடுக்குறோம், வேறு என்ன தான் கொடுப்ப நீ சொல்லு பார்ப்போம். எங்களுக்கு பிடிச்ச மாரி சாப்பாடு சாப்பிட முடியல, உடனே நாட்டம் அடிக்கணும் வீட்டை இட்டு பிடிக்கிற உடனே என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல டீ. ம் சரி சரி, அவள் போய் என்னமோ சாப்பிட போகிறாளா, நீ ஏந்திரிச்சு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வா. ம் நீ சொல்கிறேன்டா நானும் விட்றோம். சரி சரி ரேக்கா, போய் சீக்கிரம் தின்னுட்டு வா, வெளியில் உட்காந்துருக்குறோம். ஆனால் அத்தை நீங்கள் எம்மா நேரம் அத்தை வெளில உட்காந்துட்டு இருப்பீங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க அத்தை. ம் நான் போய் பொறுமையாக சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் கதை அடிச்சுட்டு சுள்ளி அக்கெல்லாம் வந்திருக்காங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்க அத்தை. அப்புறம் வீட்டுக்குள்ளே இருந்தால் ஏன் உங்களுக்கு எனக்கு சண்டை வராது சொல்லுங்க பார்ப்போம். ஏன் அத்தை மொட்டை அத்தை நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க. அதுவும் கரெக்டு தானம்மா. ம் இப்போ நான் என்ன தான் நான் மருமகளை கேள்வி கட்டாலும் நாலு இடத்துக்கு வெளில போயிட்டு வரட்டாலும் நம்ம கதையில கண்டுக்க மாட்டேங்கிறாளுவோ. ஏட்டியா செட்டு நீ கொஞ்சம் கம்முன்னு இருட்டியா, நல்ல குட்டியாக இருக்கிறான், அவளை கெட்டு விடாத, வீட்டு உள்ளாரே வச்சு வச்சு சைக்கோ மாரி ஆக்கி திரும்ப பைத்தியம் முடிக்கிற அளவுக்கு பண்ணி நான் உனக்கும் அவளுக்கும் மயிறு பிடிச்சன்றா நடக்கும் திருவாரு. ம் நான் என்னத்த சொல்கிறது? சரி சோறு கூட அப்புறம் வந்து தின்னுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வாயாம். ம் இன்னமும் இந்த நாகம்மா வீட்டில் என்னமோ பெரிய பிரச்சனை நடக்குதாமா. ம் என்னான்னு போய் ஒரு எட்டு பாட்டுட்டு வருவோம் முட்டி. ம் வந்து கூட சோறு தின்னுக்குவோம். எனக்கு காலையிலேருந்து சொல்லணும் பார்க்குறோம், அந்த கதையே பெருசாக நீ பேசவும் இல்லை. சரி நம்ம சொல்லுவோம்னு இப்போ ஞாபகம் வருது எனக்கு. ம் என்னம்மா அவ மவளை ம் பக்கத்து ஒரு சமீனுக்கு கட்டி கொடுத்தால நல்லா நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு என்ன சும்மா கிங்குன்னு இருக்கிற அம்மாவை. ம் என்னட்ட நான் சொல்கிறது? ம் புடவை புடவை கட்டிக்கிட்டு கிடந்தவ இங்கே ம் போய் ஜீன்ஸு பேண்ட்டும் பாவாடையும் ஒட்டு துணியும் போட்டுக்கிட்டு நிற்கிறாளாமா. ஆனால் இந்த ஊருக்காரி இவ்வளோ வேடிக்கை பார்க்குறாள் போல. வா போய் என்னன்னு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொமிட்டி. நானும் நானும் உன்ன மாதிரி கொலை பட்டினியில் கிடக்குறேன், இப்போ சோறா முக்கியம். சரி வா போயிட்டு வாருவோம். ஆடா ஆமாக்கா நானும் சொல்ல நினச்சிட்டேன். ம் சொல்ல நினச்சி அப்படியே மறந்துட்டேன் பாரு. ம் நேந்தா அவள் யார்? அவ இவ இருக்கிறாள. ம் அவள் பேர் என்ன? எல்லம்மா. அதான் நம்ம எக்கோ வரவே மாட்டேங்கிட்டா. சி அதான் பங்கஜ அக்கா வீட்டுக்கும் பக்கத்தில் எல்லாமா இருக்கிறாள. அவள் மருமவ என்னாடி ஆத்தா இது? ம் இந்த மாதிரி பொம்பளை நம்ம எங்கிட்டுமே பார்க்க முடியாதுட்டா. ம் என்ன நல்ல பெரிய ஒரு பொம்பளையா இருப்பா போடுறக்கு. என்னம்மா முன்னாடியே பத்து பாஞ்சு கல்யாணம் பண்ணி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளு மாரி பட்டு வீடு கட்டிட்டாங்க அக்கா. பட்டுனா பத்து வருஷத்துல ம் ஓ எப்படியாப்பட்ட பணக்காரங்க கூட ம் வருஷத்துக்கு ம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேர்த்து சேர்த்து வச்சு பத்து வருஷம் கழிச்செல்லாம் ஒரு வீடு கட்டுறாங்க. இவ்வளோ எப்படி தான் இவளுக்கு உம்மா காசு குமியிற என்னமோ தெரியல அக்கா. அதை நம்ம போய் என்னன்னு விசாரிச்சுட்டு வருவோம். நானும் சொல்ல பார்த்தோம், நீ மா நீ தான் என்னென்னமோ கதையை இழுத்து பேசுறியத்தா. ம் நான் என்னத்த சொல்லுவோம், வாயக்கா போய் அதை விசாரிச்சுட்டு வருவோம். முதல்ல எப்படியோ போய் தொலையட்டும், நம்ம போய் சாப்பிடுவோம்.
ஆனால் என் வீட்லையும் வச்சிருக்கிறேன் பாரு மருமவ, சரியான திண்ணி பண்டாரம். ம் என்ன மாதிரி வீடு கட்டுருக்குறா, டெய்லிக்கும் உடைக்கிறா இடிக்கிறா, இதே நான் பண்ணா போன மாதம் ஃபுல்லாக. ம் நல்லா அருமையான வீடு கட்டிட்டாம்மா. இவ்வளோ மாரி எல்லாம் மருமவ கெடுத்து வைக்க கெடுத்து நல்லா கொடுத்து வச்சிருக்கணும் பாரு. ம் எப்படியெல்லாம் வேலை செஞ்சு எப்படியெல்லாம் சம்பாரித்து வீடு வாச காடுன்னு வாங்கி போடுறா. நம்மக்கிட்ட இருக்கிற செக்கால் தேர்வோ உள்ள என்னத்தை சொல்கிறது. ம் இந்த மாதிரி பிள்ளைய பெற்று அருமையாக வச்சுக்கிட்டு இருக்கு. ம் எப்படியெல்லாம் இருக்கணும் பாரு. என் மவன்லாம் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறான். இந்த எடுப்பட்ட பையன் எங்கிட்டோ கார் ஓட்ட போகிறானா பெரிய அரசியல்வாதிக்கு. அதுக்காகவா இப்படி அம்மா சம்பளமாக வாரி கொடுப்பாங்க? கவர்மெண்ட்டில் நீதி நேர்மை நியாயம்னு வாங்கி வேலை செஞ்சால் கூட அம்மா சம்பளம் கிடைக்கலம்மா. ம் என்னட்ட நான் சொல்லுவேன்? என் சின்ன வயசில் என் வீட்டில் ம் இந்த ப தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பிச்சு போட்டுப்புட்டு ம் சின்ன மராவை கஞ்சி இருந்தால் கொடுன்னு வாங்கி குடிச்சிட்டு போன பையன் இன்னைக்கு பத்து வீட்டுக்கு சொந்தக்காரன் ஆகிவிட்டானா. ம் என்ன வயிற்று நானும் புள்ள பச்சை இந்த இந்த புள்ள பத்த வயிற்றை பெரம்பை கொண்டு தான் அடிக்கணும் வார். ம் எடுபட்ட பையன். ம் ஒன்று ஆட்டாவை நம்பி ஆட்டா கையில் கொடுக்கணும் சம்பளத்தை, இல்லை பொண்டாட்டி ஒழுங்கான பொண்டாட்டியாக இருந்தால் அவகிட்ட கொடுத்து அட்டி இடத்த வாங்கி போடு, வீட்டை கட்டுவோம் அங்கே கட்டுவோம் இங்கே கட்டுவோம்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். எடுபட்ட பையன் ரெண்டு லட்சம் காசை என்னட்ட தான் பண்ணுறானு தெரியல மாசானா. ம் ஆனால் இந்த ஏரியாவில் இந்த மாதிரி வீட்டை நான் பார்க்கலையே. ம் என் வீடு என்ன பெருசாக இருந்தது. இன்றைக்கி என் வீடு ஒரு தூசி கால தூசுக்கு இல்லை அம்மா பெரிய பங்களா கட்டிருக்கிறா பாரு. ஏ அப்பா அப்பா, ஆனால் அவளுக்கு கொஞ்சம் நெஞ்ச வாயா அவளுக்கு. ஏ அட்டா உம்மா வாயை வச்சுக்கிட்டு இருந்து எப்படி தான் அடித்து உதச்சி வாங்கிட்டு வராளோ பொருக்கு பணம் பொருள் காசெல்லாம். ஏட்டி என்னாட்டி என்ன நம்ம வீட்டு பக்கத்து ஆளை காணும், என்ன அங்கே நின்றுக்கிட்டு தனியாக பாட்டு பக்கத்து விட்ட பாட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு நிற்கிறியே என்ன உனக்கு? ஏட்டி ஏட்டி இங்கே வரட்டு ஏட்டி அம்புஷா பக்கத்து வீடு நல்லா பெருசாக கட்டி போட்டான்னு நல்லா பாட்டுக்கிட்டு நிற்கிறத பாட்டியா? நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாலாட்டி ம் எப்படி எல்லாம் இருக்கிறா பாரு. என்னன்னு தெரியல. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து நம்மக்கிட்ட பேசட்டும் இல்லை, ஒரு போனை போட்டு விசாரிக்கட்டும் இல்லை, கூப்பிட்றேன் என்கிட்ட காரில் வாங்குறாளா பாட்டியா? செவிடா போட்டாளா இல்லை அரிசியில் நிற்கிறாளா இல்லை அசண்டு போய் நிற்கிறாளா அந்த வீட்டை பார்த்துட்டு? ஆனாலும் நம்மளே வாயில் வச்சு கையை வைக்கிற மாதிரி தானே கட்டியிருக்கிறாளோ வீடு. எல்லாமா மருமவ என்னட்ட சொல்லிட்டு எப்படி எல்லாம் சேர்த்து வச்சு கட்டுறா பத்தியாட்டி. வா மருமவ என் மருமவ இருக்கிறா பாரு, ஒன்றுத்துக்கு வழி கிடையாது. ரொம்ப மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பா. அந்த பத்தாயிரத்தில் கொட்டுற நெல் பயிர் அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே கொட்டிக்கிட்டே இருந்தால் இந்த மாதிரி வீடு எப்படி கட்டுறட்டு? நாலு காசை சேர்த்து வச்சோம், நல்லா சுருக்கமாக சிக்கனமாக செலவு பண்ணோம், சாப்பிட்டோம், மிச்சத்தை சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டுவோம், ஒரு இடம் வாங்கி போடுவோம் அப்படின்னுலாம் கிடையாது. எடுபட்டவா எப்படி இருக்கிறா பாட்டியா? ம் என்ன முணுக்கிட்டு நம்ம பார்க்குறோம்னு என்ன முணுக்கு முணுக்கிட்டு நிற்கிறா பாரு. என்னட்ட சொல்ல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு புள்ள பெற்றவ சரியில்லைன்னா நின்றுக்கிட்டு கிடக்கணும். ம் நம்ம புள்ள பெற்றது ஒழுங்காக இருந்தால் நம்ம ஏன் அப்படி நின்றுக்கிட்டு அடுத்த விட்ட வேடி பார்க்குறோம்? எரிச்சலாக தான் இருக்குது களப்பாடு. இந்த களப்பாடை போய் நான் இங்கே யாருக்கிட்ட கொட்டிக்கிட்டு அழுவுறட்டோம். ம் நல்ல வீடு அருமையாக கட்டிட்டாம்மா. ம் என்ன சிலு சிலுத்துக்கிறா பாரு. ம் அந்த அளவுக்கு ஆகி வச்சு நம்ம நிற்கிறது கேவலமாக உழலுக்கு. அட்டியா அட்டியா அப்போ ஆறுச்சு அவ அங்கஷான் எம்ம நேரம் வந்து நிற்கிறோம், ஒரு மரியாதை இல்லை ஒன்றும் இல்லை. எம்ம நேரம் கூட்டிட்டு கிடக்குறோம், என்னடி இவ இப்படி இருக்கிறாளா?
ஐயோ கொஞ்சம் கூட ஒரு மானம் ஒரு மரியாதை இல்லாத இருக்கு நமக்கு. கேட்டி வாட்டி போவோம். ஆட அக்கா நீ எப்பக்கா வந்த? ஆட அதை ஏன் கேட்குற? பாட்டியா பக்கத்து வீட்டுல எல்லாமே மருமவளை வீட்டை பாரு அம்மா பரிசுக்கு கட்டிக்கிட்டு நிற்கிறாள. அதில் பார்த்து அசந்து போய் எனக்கு காரும் கேட்கல ஒன்றும் கேட்கல, வயிற்று தானே எரியுது. நம்ம மூணு பேரும் என்ன புள்ள வட்டமா என்ன புண்ணியம் சொல்லு பார்ப்போம். ம் எல்லாம் அடு அடு ஒரு ஒரு புள்ள ரெண்டு ரெண்டு புள்ள பட்டுது நிற்கிது சிவனோன்னு. ம் பாரு பத்து புள்ளைய வெட்டாண்ட பேரலாமா பத்து பேரும் ஆம்பளை பயலுவ. அவன் அவனும் எங்கெங்கேயும் ஓடி உழைச்சி நல்ல பத்து வீடுக்கு மேலே கட்டிவிட்டானுவான். ம் பாரு இவளுக்கு இவ பக்கத்தில் இருக்கிற அளவு சரியான ஆள் இட்டாய்வோ. என்ன சண்டை போடுவா தெரியுமா? ஏன் மருமக கிட்ட போட்டு சே சீனுன்ற சொல்லி என்ன வாயி இவளை சீனு போன்னுட்டு வந்துடுவா. அந்த மாரி இருக்கிறவ என்ன மாதிரி வீடு கட்டிட்டு இருக்கிறா வார்த்தா. இந்த மாரி நம்ம எல்லையிலே இல்லை வீடு. ம் சரி எனக்கே வயிற்றுச்சலாக இருக்குது பாரு. நம்ம புள்ள பத்தம புள்ள பத்த லட்சணத்தில் ம் என்னத்த நான் சொல்கிறதுன்னு தெரியல, வயிற்றெல்லாம் எரியுது தான் போ. சரி அது கிடக்கட்டும். என்ன ரெண்டு பேரும் மதியம் நல்லா சாப்பிட்ற நேரமாக பார்த்து வந்திருக்கீங்களே என்ன? ம் சாப்பிடலையே வீட்டில். சரி வாங்க நம்ம வீட்டில் தான் மீன் குழம்பு வச்சுருக்குறோம், வந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு வாய். ஆமாம் சாப்பிட்ற நேரமாக இருந்தாலும் ஊருக்குள்ளே ஒரு கடைன்னாக்கா நமக்கு தூங்கமே வரமாட்டேங்குது. ம் பின்ன என்ன பண்ணுறதாடா விசாரிச்சுக்கிட்டு போகலான்னு வந்தோம். சரி சரி அது கிடக்கட்டும். என்ன அது இப்படி சொல்கிற? என்னம்மா கோழி கறி என்னம்மா என்னம்மா ஒரு கறி ஆக்கணும்னு சொன்னால அவன் மருமவ என்ன துடுதுப்புன்னு மீன் வாங்கியிருக்கிறன்ற எட்டியா? ம் அவளே எங்கள் வீட்டில் மீன் ஆக்குறாங்கன்னு அங்கே வந்து திங்க போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனா நீ என்னண்ணா மீனுன்றியா? என்னடி கலப்பாடு? அட நீ ஒரு ஆள் அவகிட்ட அவகிட்ட சொல்லிவிடாத. நானே இப்போதான் இந்த அலமேல் வந்துச்சு பாரு, அதுக்கிட்ட மீன் வாங்கின பாரு ஒரு கிலோ. ம் என்னடி இது அதுக்கு நான் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா சொல்லுது அக்கா. ம் வாங்கிட்டையும் கொடுத்துட்டு வந்தோம் தான் சொன்னுச்சு. இவ இப்படி அந்த பக்கம் வந்தா அதுக்கிட்டே அந்த பொம்பளை இங்கே வந்துச்சு. சரி நானும் ஒரு கிலோ இவளுக்கு தெரியாத வாங்கி விட்டேன் தான். நானும் அதிகமாகலாம் கொடுக்கல பாரு, ஆயிரம் ரூபா தான் கொடுத்தேன். நான் நானூறுரூவா இவ இவளுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இவன் நம்மளை ஏமாட்டலான்னு. ம் நானும் அந்த மீன் தான் ஒரு கிலோ வாங்கி சீக்கிரம் வறுத்து பொறுத்து பொறிச்சு குழம்பெல்லாம் வச்சு விட்டு என்னடி இது வெளியில் என்னடி இது ஒரே வழியாக அலம்பல் காட்டாளா இந்த எல்லாம்மா மருமவை என்னன்னு கேட்போம்னு பார்க்கா. இன்னைக்கு உம்மா நேரம் அந்த ஊட்ட இந்த நீல கலரில் ஒரு துணி இருக்கு மாட்டியா சாக்கு, அதை போட்டு நல்லா மூடி வச்சிருந்தாலும் எனக்கு ஒன்றுமே வழங்கலை. நானும் அப்படியே உள்ளே உள்ளே குனிஞ்சு பார்ப்போம். ஒன்றும் பெயிண்ட் அடிச்ச பெயிண்ட்லாம் அடிக்காத வெறும் சிமெண்ட் பூசின்னு தொடர்ந்துடா ஒன்றும் தெரியலம்மா. இன்றைக்கி தான் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு மொத்தத்துக்கு அந்த கவரை எடுத்தா பல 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 பலன்னு மின்னுது. எனக்கு அங்கே உள்ளே இருக்கவே முடியல. கிச்சன் எல்லாம் ஒரே வெளிச்சம் பர அந்த கண்ணாடி டோருவேன். என்னடி இது எங்கடி ரெண்டு அடிக்குதுன்னு பார்த்தா நானே ரெண்டு மாடி கட்டிருக்கிறோம், என் வீட்டுக்கு மேலே ஒரு மாடி கட்டிருக்கிறா அந்த எடுபட்டவ. ம் இப்போ நமக்கு எப்படி வருது பாரு ஆட்டம், நீயே சொல்லு. சரி அதான் அது கிடக்கட்டும்னு வெளில வந்தோம். நீ வந்துட்ட. சரி என்னத்த உங்கள் வீட்டில் போய் சாப்பிட்ட வாயக்கா உள்ளே போய் சாப்பிடுவோம். அடடா இவ வர சாப்பிட மாட்டா. நேற்று எங்கள் வீட்டில் ஒன்றும் நான் இது என்னது வெ வச்சு சமைக்கலை, நான் என்ன பண்ணுறது? எட்டியா ம் ஊருக்காருக்கு கஞ்சி குடிக்கிறியா?
அட நீ ஒரு ஆள் பாட்டுக்க.
ம் என் வீட்டில் என் என் மருமக உப்பு பருப்பு போட்டு செஞ்சு வச்சுக்கிறா, சோறு வச்சுக்கிறா, நெய் வச்சுக்கிறா, அப்பளம் சுட்டு வச்சுக்கிறா. நான் அதை போய் திங்கிறோம். எம்மாடி உங்கள் வீட்டிலலாம் திங்க முடியாது, எனக்கு பசியும் எடுக்கலை. என்னப்பா அவசரம் எனக்கு? நான் கூட இந்த வீட்டெல்லாம் பார்க்க வேண்டாம். சரி அது கிடக்கட்டும், எதுக்கு நீ வரவே இல்லை? ம் காலையிலேருந்து ஒரு எட்டு அங்கே வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணலை. என்னதான் உன் கடை? அதான் ஞாபகப்பட்ட அழகி எரிச்சலாகிறது. ம் என் மருமக இருக்கிறாள், அவளை நான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல டி. சரியான பைத்தியக்காரியாக இருக்கா பைத்தியக்காரி. ம் நான் என்னட்ட சொல்லுவேன்னு தெரியல. பாரு அக்கா, ரெண்டு மாசமாக நம்ம சுட்ட போனோமே, வந்து ஊட்ட பார்க்குறோம். ஏ அப்பா ஒரே ஒட்டோட. ம் அங்கே அங்கேயும் நூலாம்படை பிடிச்சி கிடக்குது பாரு. இப்படிலாம் இருந்தால் வீட்டுக்கு ஏன் கடன் வராது? ம் வீட்டுக்குள்ளே ஏன் கண்டலும் வராது சொல்லு பார்ப்போம். எனக்கு வந்துடு பாரு ஆத்திரம். நாலு அரை விட்டம் பாரு, சப்பு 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 சப்புன்னு விட்டுட்டு நான் என்ன ஏழுன்னு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணடின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சுட்டி கண்ட புல் கீரை விடலாம் செட்டி தள்ளிவிட்டு ஊட்டை சுத்தம் பண்ணி ஊட்டையே அடித்து கூட்டி ம் கழுவி விட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கிருக்கோம் பாரு. இந்த எடுபட்டவ செய்கிறோம் செய்கிறோன்னு விட்டு சுத்தமே இல்லாத பண்ணான். திரும்ப ஓடி வெளில இன்னும் துரத்தி விட்டுட்டு அப்புறம் நான் செஞ்சேன் பாரு எல்லா வேலையும். அப்போ என்னதான் பண்ணுறது? இவ்வளோலாம் நம்ம கட்டி கூட்டு வந்துட்டே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான் பாரு. நமக்கு முடியாத கட்டத்தில் இவ்வளோ என்னதான் சுத்த மட்டமாக செய்ய போகிற அளவு தெரியல. இவ்வளோ க இவ்வளோ கையால் சமைச்சு நம்ம எப்படியா சாப்பிட்றது? வாண்டி வரட்டு அகட்டு பாரு, அந்த மாதிரி இருக்குது எனக்கு. நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி பங்கசம். ம் எனக்கு ஒரு ஒரு நேரம் அகட்டிக்கிட்டு வரும் பாரு. இவ்வளோ என்னாடி சுத்தமாக சமைக்கிறாளோளா, என்ன கழுவுறாளோளா, கொள்றாளோளான்னு யோசிக்கிறதே கிடையாது. என்ன பண்ணுறது, உடம்பும் ஒத்துழைக்கல. என்னமோ சமைச்சு வச்சா எதையும் நினைக்காம போய் போட்டு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்க வாண்டி வாண்டியாட்டம் வரும் இவ்வளோ சமைக்கிற சுத்த மட்டத்தில். ம் நல்லா வருது பாரு வாயில். சரி ஏற்றி வாட்டி அப்படி கிட்ட போய் பார்த்து வரும் ஊட்ட. என்ன சொல்ல போறா? எவ்வளோ சொன்னாலும் அவ மாமியாக்காரியே தான் அவள் அடிச்சு துரத்தி போட்டா. ம் சரியில்லைன்னுட்டு நம்ம போனோம்னு ஏதோ வாய் கொடுக்கட்டும். இன்னைக்கு பிடிச்சி நல்லா வாட்டி விட்டுறோம் வாட்டி. ம் நீ வா போய் என்னன்னு பார்ப்போம். வீட்டுக்கிட்ட சுற்றி பார்த்துட்டு வருவோம் வாட்டி. நானும் எனக்கும் ஆசையாக இருக்குது. என் ரெண்டு பேட்டியோடுக்கும் நல்லபடியாக ஒரு ரெண்டு ரெண்டு ஊடை கட்டி அவளுக்கு ஊடு இருக்குது வாசம் இருக்குன்னு நகை நட்டை கம்மி பண்ணி போட்டு தாலி கட்டி வைக்கலான்னு பார்க்குறோம். ம் எம்மா பெரிய ஊடு. இப்போலாம் நகையோட ஊடு கொடுக்குறாங்களா கார் கொடுக்குறாங்களான்னு பார்க்குறாங்கோ. ஆனாட்டா எனக்கு பட்டு புதுசாக எனக்கு திட்டம் வருது. நீ சொல்கிறதும் கரெக்டாக. பேட்டிக்கே நீ வீடு கட்ட நிற்கிற, நான் ஒரு பேர பையில வச்சிருக்கிறேனே. இவனுக்கு எங்கிட்டாவது நல்ல புதுக்கோட்டை மெயினில் தான் போய் வாங்கி இடம் கட்டி நல்ல வீடு சூப்பராக கட்டி விடணுக்கா. ம் பாரு, சோட்டுக்கு வழி இல்லாததெல்லாம் எப்படியாப்பட்ட வீடு கட்டுது பாரு, வயிற்றுச்சலாம் இருக்குது.